فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய தஃப்சீரின் இறுதி கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்பதனுடைய தஃப்சீரை இன்றைக்கு நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நேர்வழி பெற்றவர்களுடைய பாதையை எங்களுக்கு தருமாறு நாங்கள் கேட்டோம். அல்லாஹ் அப்படி கேட்குமாறு எங்களுக்கு பணிக்கிறான். நேர்வழி அடைந்தவர்கள் யார் என்கிறதெல்லாம் கடைசி தஃப்சீர் கிளாஸில் நாங்கள் சற்று விரிவாக பார்த்தோம். இன்று கோபத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடைய வழியை, அந்த பாதையை, அந்த வாழ்க்கை முறையை எங்களுக்கு காட்டிவிடாதே, எங்களுக்கு தந்து விடாதே என்கிறது தான் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் உடைய விளக்கம். தாலின் என்றால் வழிகேடர்கள். இங்கே அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் யகூதிகள் என்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது ஏகோபித்த முடிவின் பிரகாரம் அல்லாஹ்வுடைய தஃப்சீருக்கு அனைத்து முஃபஸ்ஸிரீன்களும் விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். தாலின் என்றால் வழிகேடர்கள், அவர்கள் நசாராக்கள், அதாவது இஞ்சில் கொடுக்கப்பட்டு அந்த இஞ்சிலுடைய முறையை சீரான விதத்திலே விளங்காம வழிகேட்டில் போனவர்கள். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை கொடுத்து முன்னே வேதங்களுடைய அனைத்து உள்ளடக்கங்களையும் வைத்து விளங்கப்படுத்தியும் கூட யூதர்கள் அதனை விளங்கி பெருமை எடுத்தார்கள், மறுத்தார்கள். ஆனாலும் கிறிஸ்தவர்கள் அவர்கள் அதனுடைய விஷயத்தை சீரான முறையில் விளங்கல்ல, அதனால வழிகேட்டில் போனார்கள். கைருல் மக்தூப் வலல் தாலின் எனும் பொழுது தஃசீர் இப்னு கசீரில் எங்களுக்கு விளக்கம் சொல்றாங்க. அந்த யகூதிகள் அலிமுல் ஹக்க வ அதலு அன்ஹு, ஹக்கு உண்மை இது என்று விளங்கினாங்க. இஸ்லாம் தான் ஹக்கானது, குர்ஆன் இறுதி வேதம் தான் ஹக்கானது, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உண்மையானவர்கள் என்று சீரான முறையில் விளங்கியிருந்தும் கூட அதனுடைய வழியை விட்டும் திரும்பி விட்டார்கள். இதனால் அல்லாஹ்வுடைய கோபம் அவர்களுக்கு உண்டானது. வலல் தாலின் என்று சொல்லும் பொழுது அந்த கிறிஸ்தவர்கள் வஹுமுல்லதீன ஃபகதுல் இல்ம, அவங்க இல்மையே அடைந்து கொள்ளல, அந்த இல்மை தப்ப விட்டாங்க, அறிவை தப்ப விட்டாங்க. அவங்க விளங்கினாங்க, திசை மாறி போனாங்க. இவங்க விலங்கல்ல, அந்த இல்மை தப்ப விட்டாங்க, அவங்க வழிகேட்டில் மூழ்கினாங்க. லா யஹ்ததூன இலல் ஹக், நேரான வழியின் பக்கம் அவர்களுக்கு வழி பெற கிடைக்கல. இந்த முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஆக்கிவிடக்கூடாது. நாங்களும் ஹக்க விளங்கியிருக்கிறோம், ஆனால் அதை விட்டு திரும்பிட்டோம் என்றால் எந்த கோபம் அந்த யூதர்களுக்கு உண்டானதோ அதே கோபம் எங்களுக்கும் உண்டாய். நாங்கள் ஹக்க விளங்காம எங்களுடைய மனோ இச்சை பிரகாரம் வாழ்வோம் என்றால் அந்த கிறிஸ்தவர்களுக்கு எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாலீன்கள் வழிகெட்டவர்கள் என்று சொல்கிறானோ அதே வழிகேட்டில் நாங்களும் போய்விடுவோம். இதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த யகூதிகளை இந்த முறையில் பல விதத்தில் குர்ஆனுடைய ஆயத்துகளின் ஊடாக வர்ணிக்கிறான். மன் லஅனஹுமுல்லாஹு வ கலிப அலைஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாஃபத்துக்கும் கலப் என்ற கோபத்துக்கும் அவர்கள் உள்ளாகிவிட்டார்கள். அந்த கிறிஸ்தவர்களை பற்றியும் ஏராளமான இடங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி இவர்கள் வழிகேட்டில் ஆனார்கள் என்ற விடயங்களை விளங்கப்படுத்துகிறான். அதில் ஒரு குர்ஆனுடைய ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், கது லல்லு மின் கபுலு, இதுக்கு முன்னாலும், அதாவது ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னாலும் இவர்கள் வழிகேட்டில் இருந்தார்கள். வலல்லு கசீரன், அதிகமான மக்களை வழிகேட்டில் ஆக்கினார்கள். வலல்லு அன் சவாஇஸ் சபீல், நேரான பாதையை விட்டுமும் அவர்கள் வழிகேட்டில் போ போய்விட்டார்கள். ஏராளமான ஹதீஸ்களும் இருக்கிறது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஃசீரும் கூட மக்தூப் கோபத்தில் உள்ளாக்கப்பட்டவர்கள் என்றால் அது யகூதிகள் தான், தாலீன்கள் வழிகெட்டவர்கள் என்றால் அது கிறிஸ்தவர்கள் தான் என்கிறதுக்கு உண்டான ஆதாரம் வருது. அதீப் ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரிவாஜ் செய்கிறாங்க, சொல்றாங்க, சால்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அன் கௌலிஹி தஆலா கைரில் மக்லூபி அலைஹிம், இந்த மக்லூப் அலைஹிம் மற்றும் லாலின்கள் யார் என்று நான் கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மக்லூபின்கள் கோபத்துக்குள்ளாக்கப்பட்டவர்கள் யகூதிகள் தான் என்று ஆணித்தரமாக கூறினார்கள். அதே நேரம் வழிகேடர்கள் நசாராக்கள் இந்த கிறிஸ்தவர்கள் என்கிறதனையும் உறுதிப்படுத்தி சொன்னார்கள். இந்த யகூதிகள் வழிகேட்டில் போறதுக்கு பல காரணங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல ஏராளமான ஆயத்துக்களை சொல்றான். அவைகள் அனைத்தையும் திரட்டுவதாக இருந்தால் இன்னும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு மாதத்துக்கு நீடிக்கும் அல்லது பல வகுப்புகளுக்கு நீடிக்கும். என்றாலும் கூட நாங்கள் இதை இன்றையோட முடித்து கொண்டு அடுத்து சில சூறாக்களின் பக்கம் செல்லலாம் என்பது தான் உத்தேசம். அந்த வகையில் அல்லாஹ் யகூதிகளை பற்றி ஒரு ஆயத்தில் குர்ஆன்ல பிஸ மஷ்தரவு பிஹி அன்ஃபுஸஹும், அவர்கள் தனக்கு வாங்கி கொண்டாங்க விலை கொடுத்து சில விடயங்கள். அதில் முதலாவது அவங்க வாங்கினது தான் ஐ யக்ஃபுரு பிமா அன்சலல்லாஹு பகியன் ஐ யுனஸிலல்லாஹு மின் ஃபல்லிஹி அலா மை யஷாஉ மின் இபாதிஹி. தன்னுடைய அடியார்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை விரும்புகிறானோ அவர்களுக்கு அருட்பாலிக்கிறான். அந்த அருட்கொடைகளை அவர்களுக்கு இறக்கியதன் காரணமாக அவர்களுக்கு எதிராக இவர்கள் செயல்பட்டார்கள். இதனால் அல்லாஹ் எதனை இறக்கி வைத்தானோ இவர்களுடைய நலவுகளுக்காக அதை விட்டும் இவர்கள் வழிகேட்டில் போனார்கள் மட்டுமல்ல, அதை மறுத்தார்கள்.
ஃபபாஉ பிகலபின் அலா கலப், இதன் காரணமாக அல்லாஹ் இறக்கியதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததின் காரணமாகும், அல்லாஹ் யாரின் மீது அதனை இறக்கி வைத்தானோ அவரின் மீது பொறாமை கொண்டதின் காரணமாகும் இந்த அருட்கொடைகள் இவருக்கு கிடைக்க பெற வேண்டுமா என்று அந்த யூதர்கள் மிகவும் மோசமான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடந்து கொண்ட ஏராளமான வரலாறுகள் இருக்குது. நபி அவங்க வந்த காலம் தொடுத்து அவர்களை கொல்வதற்கு எந்த முறையில் கங்கணம் கட்டினார்கள் என்பதெல்லாம் கிதாபுகளில், ஹதீஸ்களில், வரலாறுகள் எல்லாம் பதிவாக இருக்குது. இதுவரைக்கும் கூட முஸ்லிம்களுடன் அவர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்கிறது எங்களுக்கு தத்ரூபமானது. இந்த வகையில் அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் என்னுடைய கோபத்துக்கும் மேல் கோபத்தை அவர்கள் வாங்கி கொண்டார்கள், என்னுடைய கோபம் அவர்களுக்கு என்றும் உண்டானது. இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள் நாங்கள் பின்பற்றுவோம்டா நிச்சயமாக நாங்களும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உள்ளானவர்கள் என்கிறதுல சந்தேகம் இல்லை. அந்த யூதர்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, வைதா கீலஹும் ஆமினு பிமா அன்சலல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய நலவுக்காக இறக்கி வைத்த இந்த வேதத்தை நீங்க ஈமான் கொள்ளுங்க, நம்புங்க. காலு நுஃமினு பிமா உன்சில அலைனா, சொன்னாங்க, ஆம், எங்களின் மீது இறக்கப்பட்ட இந்த வேதத்தை நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லிவிட்டு, வயக்ஃப்ரூன பிமா வராஹு, அதுக்கு பின்னால வந்த ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை அவங்க மறுத்தாங்க. வஹுவல் ஹக்கு முஸத்திகல் லிமா மஅஹும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த போதனைகள் அவர்களுடைய தௌராத்தை கூட உண்மைப்படுத்தக்கூடியதாக இருந்தது. அப்படி இருந்தும் கூட அவர்கள் அதனை மறுத்தார்கள். அந்த நபிமார்களை கூட கொல்வதற்கு முனைந்தார்கள். இதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீங்க உண்மையிலே வேதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் கொல் கேளுங்க நபி, ஃபலிம தக்துலூன அம்பியா அல்லாஹி மின் கபுல், இதுக்கு முன்னால வந்த நபிமார்களை ஏன் நீங்கள் கொலை செய்தீர்கள்? இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையான மூமின்களாக இருந்திருந்தால் ஏன் நபிமார்களை நீங்கள் கொலை செய்ய வேண்டும்? ஏராளமான நபிமார்களை கொலை செய்திருக்கிறார்கள் யூதர்கள். வலக்கது ஜாக்கும் மூசா பில் பையினாத், மட்டுமல்லாம மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு பல அத்தாட்சிகளை அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து கொண்டு வந்தார். சும்மத்த ஹத்முல் இஜ்ல மின் பாதிஹி வாந்தும் லாலிமுன், அதுக்கு பின்னாலும் நீங்க கண்டு குட்டியை வணங்குறதுக்கு எடுத்துக்கொண்டீர்கள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைத்தான், வாங்க தூர்சினாவுக்கு தௌராத்தை தருகிறேன். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத்தை எடுப்பதற்கு தூர்சினாவுக்கு சென்றார்கள். ஹஸரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுப்பாக்கிவிட்டு போனார்கள். அங்கே போன நேரம் சாமிரி என்ற யூதன், இவன் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த நேரம் அவர்களுடைய குதிரையின் பாதங்களில் படக்கூடிய மண்ணில் ஒரு ரூஹியத்தான உயிரோட்டமுள்ள தன்மையை கண்டான். அந்த மண்ணை எடுத்து ஒரு கண்டுக்குட்டியை தங்கத்தில் செஞ்சு அதனுடைய வாயில இந்த மண்ணை போட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த விஷயத்தை சொல்றான், லஹு ஜசதுன் ஹுவார், அது பேசக்கூடியதாக மாறிவிட்டது. இறுதியில் அவர்கள் எல்லாருமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுத்துவிட்டு அந்த கண்டுக்குட்டியை வணங்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டாங்க. இறுதியில் அது செயலிழந்து போனது. அதை தூக்கி கடல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் எரிஞ்சாங்க. எரிஞ்சிட்டு சொன்னாங்க, பாருங்க, நீங்க வணங்கின தெய்வம் இப்படித்தான். இந்த முறையில் இந்த கண்டுக்குட்டியுடைய மாட்டினுடைய வணக்கம் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலேயே உருவாகி இன்றைக்கு இதுவரைக்கும் அது வந்து யகூதிகளுடைய ஒரு வணக்க வழிமுறைகள் என்கிறதனையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றும் கூட இப்படியான விடயங்களின் பொழுது முஸ்லிம்களை அடந்தேறி முஸ்லிம்களுக்கு எல்லா இடங்களிலும் பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டும் அவர்களுடைய கூட்டம் கூட்டமாக கொண்டு கொண்டும் இருக்கக்கூடியதனை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்படியான செயல்பாடுகளின் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபம் இவர்களுக்கு இறங்கி இருக்கிறது. அல்லாஹ் பாவிகளுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கின்றான், அவர்களுக்கு தௌபாவுடைய பாக்கியங்களை நசீபாக்கின்றான். என்றாலும் யூதர்கள் அவர்களுடைய விடயத்தில் உறுதியாக இருப்பார்கள் என்றால் நிச்சயமாக திரும்பவே மாட்டார்கள் என்கிறது தான் சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபம் அவர்களின் மீது உண்டாவதாக. மேலும் மற்றவர்கள் கிறிஸ்தவர்கள் வழிகேடர்கள் அவர்களும் சீரான முறையில் அகப்பார்வையை திறந்து கொள்ளவில்லை என்றால் வழிகேட்டில் இருந்து அவர்களை மீள்விக்க முடியாது. அவர்கள் சொன்னது என்ன? ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் வர்ணிக்கிறான், மா சலபூஹு அமா கத்தலூஹு வலாக்கின் ஷுப்பிஹலஹும். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலுவையில் அறையவும் இல்லை, அவர்களை கொலை செய்யவும் இல்லை. மாறாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவம் தான் வேறொரு யூதனுக்கு அவர்களே உண்ட உண்டான ஒரு ஆட்டிடையனுக்கு கொடுக்கப்பட்டது. அவரைத்தான் பிடித்து சிலுவையில் அறைந்தார்கள், கொண்டார்கள் என்கிறதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்படி இருந்தும் கூட அவர்கள் அதனை ஏற்கல்ல, வழிகேட்டில் போனார்கள். இந்த முறையில் ஏற்காத ஒரு கூட்டம் தான் அவர்கள். யாரெல்லாம் ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலுவையில் அறையவில்லை என்று சொல்வார்களோ அவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்ல என்கிறது தான் அவர்களுடைய பிரதானமான கொள்கை. நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலுவையில் அறைய இல்லை என்றோம். ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள் அறைந்தார்கள். அப்படி அறைய இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், மாறு செய்யக்கூடியவர்கள், அவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது என்று அவர்களுக்குள்ளே பலவிதமான பிரிவினர்கள் உருவாகி இருக்கிறாங்க. மேலும் இந்த யகூதிகளின் மீது அல்லாஹ்வுடைய கோபம் உருவாவதற்கு காரணங்கள் அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தில் சொல்றான், அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூலும் பிமாலா தஹுவா அன்ஃபுசுக்கும். உங்களுடைய நஃப்சுகள், உங்களுடைய ஆத்மாக்கள் எதனை விரும்பாதோ அதனை அல்லாஹ்வின் தூதர் கொண்டு வந்த பொழுதெல்லாம் இஸ்தக்பர்தும், நீங்கள் பெருமை அடித்தீர்கள். இன்றைக்கு எங்களுக்கு விருப்பமில்லாத விடயங்கள் முன்வரும் பொழுது சிலருக்கு அதனை தாங்க இயலாது, அதனை எழுத்து நடக்க இயலாது. சிலர் அதனை விட்டு விலகுவார்கள் மட்டுமில்லாமல் பெருமையும் அடிப்பார்கள். அதே போல் அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து உண்மையை தூதர் கொண்டு வந்தால் அவர்கள் அதனை ஏற்க மறுத்து பெருமை அடித்தார்கள். ஃபஃபரீகன் கஸ்ஸப்தும் வ ஃபரீகன் தக்துலூன். அந்த வந்த ரசூல்மார்கள்ல ஒரு பிரிவினர்களை நீங்க அதிகமானவர்கள் சேர்ந்து பொய்ப்பித்தீங்க, மேலும் அதிகமானவர்கள் சேர்ந்து அவர்களை கொலை செய்தீர்கள் என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுடைய சேட்டைகளை பற்றி சொல்கிறான். வைத் அஹத்னா மீசாக்கக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் அத்தூர் ஹுது மா ஆத்தினாக்கும் பிகுவத்தின் வஸ்மஉ காலு சமிஅனா வஅஸைனா. நாங்க நீங்க உண்மையை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை செய்தோம். இந்த உடன்படிக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூதர்களுடன் செய்கிறான். உடன்படிக்கையை செய்த அல்லாஹ் நீங்க இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உறுதியாகவே சொன்னார். அவர்களும் ஆம் நாங்க ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மேலால தூர்சினா மலையை தூக்கினான். சூரா பக்ராவுல இந்த ஆயத்து வருது. சொன்னான், உங்களுக்கு எந்த வேதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தானோ அதனை ஹுதூமா ஆத்தினாக்கும் பிகுவத்தின், ரொம்ப பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தூர்சினாவை இவர்கள் கீழே இருக்கும் பொழுது அப்படியே மேலே தூக்கினான். ஒரு மேகத்தை தூக்குறத போல அப்படியே தூக்கினான். தூக்கிட்டு வஸ்மாஉ, இதனை செவிமடிங்க. அவர்கள் சொன்னார்கள், எங்களின் மீது மலையை போட்டுடாதே. காலு சமயனா, நாங்க செவிமடித்தோம் என்று. இப்ப மலையை அதே இடத்துல வைத்ததன் பின்னால சொன்னாங்க, வ அசைனா, நாங்க மாறு செய்தோம் என்று. இப்படியான ஒரு கூட்டம் தான் இவர்கள். பிறகு வ உஷ்ரிபு ஃபீ குலூபிஹிமுல் இஜில், அந்த கண்டு குட்டியின் உடைய முஹப்பத் அவர்களுடைய உள்ளத்துல அப்படியே உறிஞ்சு எடுக்கப்பட்டது. அதாவது அவங்க உள்ளத்துக்குள்ள அப்படியே அதனை அப்சர்வ் பண்ணி கொண்டாங்க. ஏன்? பிகுஃப்ரிஹிம், அவருடைய இதயங்களில் இருந்த இறை மறுப்பின் காரணமாக. குல் பிக்ஸமா யஅமுருக்கும் பிஹி ஈமானுக்கும் இன் குன்தும் முஃமினீன், நீங்க உண்மையான மூமின்களாக இருந்திருந்தால், நீங்க இன்றைக்கு நம்பி இருக்கிறீங்க, அல்லாஹ்வை நாங்க பின்பற்றோம் என்றெல்லாம் சொல்றீங்க, அப்படி இருந்தால் நீங்க அவனை ஏற்றுக்கொண்டிருக்கணும் என்றாலும் உங்களுடைய ஈமான் அதற்கு மாற்றமாக செயல்படுது, அது ரொம்ப கெட்டது என்கிறதுனையும் அல்லாஹ் சொல்கிறார். இவ்வாறாக ஏராளமான ஆயத்துகள் இருக்குது. இப்படி அந்த யூதர்களின் மீது கோபம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதனின் மீது அல்லாஹ் கோபம் கொண்டிருக்கிறானா என்கிறத நாங்கள் எப்படி அறிஞ்சு கொள்றது? இப்ப நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களின் மீது அல்லாஹ்வுடைய கோபம் இருக்குதா? யூதர்களுக்கு கோபம் உறுதியாக்கப்பட்டிருக்குது, எங்களுக்கும் அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறதுக்கு உண்டான சில அடையாளங்களை சொல்றாங்க.
ஒன்று தான் கஸ்வத்துல் குலூப், கஸ்வத்துல் கல்ப், உள்ளம் கல் நெஞ்சமாக மாறுறது. யாருடைய உள்ளத்தில் அந்த வன் நெஞ்சம் உடைய தன்மை, கல் நெஞ்சமுடைய இதயம் இருக்குமோ அவருக்கு அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகி இருக்கிறது. அது குர்ஆனுடைய ஆதாரங்களோட ஹதீஸுடைய ஆடர் ஆதாரங்களோட சொல்கிறாங்க. ரெண்டாவது வ நுஸஅர் ரஹ்மா, அவர்களுடைய உள்ளங்கள்ல இருந்து இரக்கத்தை பறித்து எடுக்கப்படும். இதுவும் அல்லாஹ்வுடைய கோபத்துடைய அடையாளம் தான். இரக்கம்ங்கிறது அது எங்களுக்கு வரணும். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல திருடன் சாட்சியோட கொண்டு வரப்பட்டு கை துண்டிக்கப்பட்டதன் பின்னால் கண்களில் கண்ணீர். யார் ரசூலல்லாஹ், நீங்கள் தானே ஏவினீங்க, ஏன் கண்ணீர் வடிக்கிறீங்க? ஏண்ட உம்மத்துடைய கை நான் முன்னால் இருக்கும் பொழுதே துண்டிக்கப்படுகிறது, நீங்கள் என்னிடத்தில் வாழ்வதற்கு முன்னால் மன்னிக்கலாமே, நீ மறைக்கலாமே. இப்படியான இரக்கங்கள் சில சந்தர்ப்பங்களில் சிலருக்கு வரணும் என்கிறதுனையும் அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி நான் கூட்டத்தில், குடும்பத்தில், மனைவி மக்களில் ஏற்படக்கூடிய பல சச்சரவுகள், பிரச்சனைகள் இருக்குது. இதன் பொழுதெல்லாம் மன்னிக்கக்கூடிய தன்மைகளும் இரக்கத்தினுடைய மனப்பான்மை எங்களிடத்தில் வரணும். அப்படி இல்லை என்றால் அப்படியானவர்களுடைய உள்ளங்களும் கல் நெஞ்சங்களாக மாறி இருக்கிறதோட இரக்கம் பறிக்கப்பட்டு இருக்கின்ற நிலைமையில அல்லாஹ்வுடைய கோபம் அவர்களுக்கு இருக்குதுங்கிறத அடையாளம். ஹிய தலுஹரு சபபு கசிரத்தல் மஆசி வத்துனூப், அதிகமாக யார் தொடர்ந்து பாவங்கள் செய்வார்களோ, அதிகமாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்வாங்களோ, இவங்களுடைய உள்ளங்களும் கல் நெஞ்சங்களாக மாறி இருக்கிறதோட அல்லாஹ்வுடைய கோபம் அவர்களின் மீது இருக்குது என்கிறதுக்குரிய அடையாளம். மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, கஸ்வத்துல் கல்பி உகூபத்துன் லில் ஆசி, பாவிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய தண்டனையில முதலாவது தான் அவருடைய உள்ளத்தை கல் நெஞ்சங்களாக மாற்றி அவருடைய இதயத்திலிருந்து இரக்கத்தை பறிச்சு விட்டுறது. இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு உள்ளங்கள் பக்குவப்படுத்தப்பட வேண்டும் என்கிறதுக்காக வேண்டி சில விஷயங்களை சொல்கிறான். மேலும் அல்லாஹ்வுடைய கோபம், அவனுடைய பொருத்தமற்ற தன்மை, இது ஒருவன் நன்றி செலுத்துறதின் மூலமாகவும் உறுதிப்படுத்தப்படும். அல்லாஹ் தந்த ஆமுகள், நியமத்துகளுக்கு யார் நன்றி செலுத்த மாட்டாங்களோ அவங்களுடைய உள்ளங்களும் கல் நெஞ்சங்களாக மாறி இருக்குது, அவங்களுக்கும் அல்லாஹ்வுடைய கோபம் இருக்குது என்கிறத சொல்லப்படுது. முனாஃபிக்கீன்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலு, அவங்க எதையெல்லாம் சொல்கிறாங்களோ அதற்கு அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கிறாங்க. வலக்கது காலு கலிமத்தல் குஃப்ரி, ஆனால் அவங்க சொன்னதெல்லாம் குஃப்ருடைய கலிமா, குஃப்ருடைய கலிமாவை சொல்லிட்டு அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கிறாங்க, நாங்கள் உண்மையானவர்கள். இதே மாதிரி நாங்களும் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுவிட்டு நாங்கள் சொல்கிறோம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று. வ கஃபரு பாத இஸ்லாமிஹிம், அவர்கள் இஸ்லாத்துக்கு பின்னால காஃபிர் ஆகிவிட்டாங்க. வஹம்மு பிமாலம் யனாலு, மேலும் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதனை இறக்கவில்லையோ அவைகளைத்தான் அவர்கள் உறுதி கொள்ளக்கூடியவர்களாகவும் அவைகளை கவலையோடு எடுத்து நடக்கக்கூடியவர்களாகவும் மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியில் அவங்களிடத்துல பழி வாங்கினான் அல்லாஹ் உடைய அருட்கொடைகளை பேர்த்தெடுப்பதனை கொண்டு. இதனால் அல்லாஹ்வுடைய கோபம் நாங்கள் உண்மையாளர்கள் போல நடந்து கொண்டு தனிப்பட்ட முறைகள்லையும் எங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்கிறதும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உள்ளாக்கப்பட்டதுக்குண்டான அடையாளம். மேலும் சில அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவகாசம் கொடுக்கிறார். அவகாசத்தை கொடுத்து நியாமத்தை அவங்களுக்கு வாரி வழங்கி கொண்டே இருக்கிறார். அல்லாஹ் சொல்றான், வல்லதீன கஃபரு யதமத்தஊன, காஃபிர்கள் அவங்க நல்ல சுகண்டியாக வாழ்றாங்க. வயக்குலூன கமா தாக்குலுல் அன்ஆம், அவங்க சாப்பிட்றாங்க என்றாலும் அந்த சாப்பாடு மனிதன் சாப்பிட்றது கூட போலது இல்லை, அது மிருகம் சாப்பிட்றது மாதிரி. வன்னாரு மஸ்வல்லஹும், அவர்கள் ஒதுங்கும் இடம் நரகம் என்று சொல்கிறார். இவ்வாறாக ஏராளமான விடயங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபம் எங்களின் மீது இருக்கிறது என்பதற்குண்டான சில ஆதாரமாக அல்லாஹ் சொல்றான், வலா தக்கூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மறந்தவர்களைப் போல நீங்க ஆகிடாதீங்க. சில மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்க அவங்களையே மறந்துட்டாங்க. உலாய்க்க ஹுமுல் ஃபாசிகுன், அவங்க பாவிகள். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபம் எங்களுக்கு வாரத்துக்குண்டான காரணங்களும் இருக்குது. ஒன்று அல்லாஹ்வை மறுக்கிறது, மேலும் குஃபுரின் பக்கம் நெஞ்சம் விரிவாகிறது. இன்றைக்கு அதிகமானவங்களுக்கு காஃபிர்களுடைய சில பண்டிகைகள், காஃபிர்களுடைய சில அலங்காரங்கள், இவைகளை காணும் பொழுது அதன் மீது வெறுப்பு விருப்பம் உண்டாகிறது. இவைகள் எல்லாம் நாங்கள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகிறோம் என்கிறதுக்கு உண்டான ஆதாரம் மட்டுமல்லாமல் யார் பொய் சத்தியம் செய்வாங்களோ இதுக்கெல்லாம் ஹதீஸுடைய ஆதாரங்கள் போடப்பட்டிருக்குது. என்றாலும் நான் நீட்டிக்கொண்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லாதனால இதை முடிக்கிறதுக்கு ஒரு சுருக்கமாக சொல்லிக்கொண்டு போகின்றேன். பொய் சத்தியம் செஞ்சு மக்களுடைய பொருள்களை யார் எடுப்பார்களோ இவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுவாங்க. இவங்க அல்லாஹ்வுடைய எல்லைகளை மீறக்கூடியவங்க. யார் அல்லாஹ்வுடைய எல்லைகளை மீறுறாங்களோ அவங்களுக்கும் அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகிவிடும். அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தணும். அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் லஇன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் வலைன் கஃபர்தும் இன் அதாபி லஷதீத். இதில் நாங்கள் சிந்திக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் நன்றி செலுத்துவீங்கன்னா நாங்கள் அதிகரிப்போம். நீங்கள் நன்றி செலுத்துவதற்கு மறுப்பீர்கள் என்றால் நாங்கள் நியாமத்துகளை பறிப்போம் என்று அல்லாஹ் சொல்லலாம்.
உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நாங்கள் பறிப்போம் என்று சொல்லலை, மாற்றமாக என் வேதனை கடினம் என்று தான் சொல்றோம். மாறு செய்ய செய்ய துனியா எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கு, மற்றவர்களை விடவும் கூடுதலாக கிடைக்கும். அதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்கிறான், நான் நியாமத்தை பறிக்க மாட்டேன், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் தருவேன், உங்களுக்கு ரெண்டு மூன்று கடைக்கு நாலஞ்சாகவும் நான் அதிகரிப்பேன், உங்களுடைய வருமானங்களை பலவிதத்திலே நான் துறப்பேன், நீங்கள் நன்றி செலுத்துறதுக்கு மறுத்தா நான் அதை பறிக்கிறது இல்லை. அல்லாஹ் சொல்றான், இன்ன அதாபில ஷதீத், மாறாக இந்த வேதனை தான் கடினம். எந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிடிப்பான் என்றது தெரியாது. ஆக பெரிய பிடித்தான் எங்களுடைய உள்ளம் கல் நெஞ்சமாக மாறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைகளை மதிக்காம போறது. எனவே இந்த அல்லாஹ்வுடைய கோபத்தை தவிர்க்கிறதுக்கு, அதுல இருந்து நாங்க விலகி நிற்கிறதுக்கு அல்லாஹ் தந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தணும். மேலும் அதிகம் அதிகமாக சதக்கா கொடுக்கணும். அஸ்ஸதகத்து துத்துஃபியோ கலப ரப் வ ததுஃபோ மீதத்து சூ. சதக்கா அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கும், மேலும் கெட்ட மையத்தையும் தடுக்கும் என்று சொன்னாங்க. அல்லாஹ்வின் மீது தக்வா கொள்வது, தௌபா செய்கிறது, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறது, பாவ மன்னிப்பு கேட்கறது, இது எல்லாமே அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து எங்களை பாதுகாக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த முறையில் நாங்கள் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல அது உன்னுடைய கோபத்துக்கு ஆளாக்கப்பட்டவர்கள், வழிகேட்டில் போனவர்களுடைய பாதையை எங்களுக்கு காண்பிக்காதே, நேரான பாதையை, நல்லோர்கள் சென்ற வழியை காண்பி என்று சொல்லிட்டு இறுதியில் ஆமீன் என்று சொல்லுவோம். ஆமீன் என்றால் இஸ்தஜிப், அந்த கேட்டதற்கு நீ பதிலளி. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதனை ஓதியதன் பின்னால சத்தமாக ஆமீன் என்று பின்னுக்கு சஃப்புகளுக்கு கேட்கறதுக்கு இமாமாக இருந்து உச்சரிப்பார்கள். எனவே இந்த முறையில் அதனை உச்சரிக்கிறதும் எல்லாரும் சேர்ந்து ஆமீன் சொல்றதும் ஒரு சுன்னத்தான நடைமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சூரத்துல் ஃபாத்திஹா நான் நினைக்கிறேன் பல வகுப்புகளாக, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூன்று வகுப்புகளாக நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஆரம்பத்தில் இருந்து தொகுத்து நீங்களும் உங்களுடைய பெண் மக்களும் வீடுகள்லையும் இவைகளை கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நல்ல உபதேசங்களின் மூலமாக, குர்ஆனுடைய வெளிச்சம், ஹதீஸுடைய வெளிச்சம் மூலமாக இருண்ட உள்ளங்களை ஒளிமயமாக ஆக்கும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்தும் இவைகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. அத் அதோட இன்ஷா அல்லாஹ் இது மஜ்லிஸில் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இல்லையான்று யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லைன்ற ஒரு எண்ணம் வந்ததுனால சொல்லுறேன். ஏன்டா ஒரு நல்ல விஷயம்னால ஜூன் ரெண்டாம் தேதி நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன். எல்லாரும் துவா செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் ஜூனில் திரும்பி ரிட்டர்ன் வரும். அதுக்கு பின்னால் பொதுவாக ஒரு ரெண்டு கிளாஸ் தான் மிஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.